குர்ஆன பாடல் மாதிரி ஓதலாமா? அப்ப நான் விளக்கம் சொன்னேன், இது குர்ஆன் இல்லப்பா, இது இப்படித்தான் விஷயம், இவளுங்களுடைய வேலை இப்படித்தான், இது மார்க்கத்தில் சொல்லப்பட்டது அல்ல, இது இப்படி ஓதனத்தினால நம்ம தப்பா புரிஞ்சுக்கிற கூடாது அப்படின்னு எல்லாம் விளக்க சொன்னேன். எல்லாம் சொன்னேன். பெண்கள் எப்படி நடக்கணும், பெண்கள் எப்படி ஒழுக்கத்தோடு இருக்கணும் எல்லாம் சொன்னேன். அவன் எடுத்தோன்னே சொன்னான், අපේ බණෙත් කියවලා තියෙනවා ඔය වගේ දේවල්, එහෙනම් ඔහොල්ලාගේ කුර්ආන් පොතේ කොච්චර කියලා ඇතිද කියලා මං කල්පනා කෙරුවා. நான் கேட்டேன், ඔයලාගේ බණේ ඒ ගැන කියලා තියෙන්නේ මොකද? அவர் இப்ப எனக்கு ஒரு பயான் செஞ்சார். නච්ච ගීත වාදිත විසූක දස්සන මාලා ගන්ධ විලේපන ධාරණ දට්ඨානා වේරමණී පික්ඛාපදං සමාදියාමි. නච්ච ගීත වාදිත විසූක දස්සන මාලා ගන්ධ විලේපන ධාරණ දට්ඨානා වේරමණී පික්ඛාපදං සමාදියාමි. அதனுடைய அர்த்தத்தை பாருங்கள், சிரிப்பதற்காக அல்ல. மாற்று வேத காரங்களாக இருந்தாலும், குர்ஆனுக்கு மாற்றமாக செயல்படும் ஒரு கூட்டமாக இருந்தாலும், அங்கே சில பிரின்சிபல்ஸ், முறைகள் சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் குணம் கூறும் குர்ஆனில் எவ்வளவு சொல்லப்பட்டிருக்கிறது. நீ குர்ஆனை ஃபாலோ பண்ணாதனால தானே அவன் பண சொல்லி நமக்கு சொல்லி தர வர்றான். என்ன சொன்னார்கள்? நச்ச கீத வாதித்து என்று சொன்னால் கெட்ட மோசமான பாடல்களும் மியூசிக்கும். இருபதாம் நூற்றாண்டின் நாகரிக நவமங்கைகளான தாய்மார்களை நீங்கள் பாலூட்டவில்லை, அக்குழந்தையை நெஞ்சோடு அணைக்கவில்லை. பிறந்தொன்னே புள்ளைக்கு இதை கொடுத்தனால் புள்ளே கத்துவது மாடு போல பேண்டு, புள்ளையை அணைப்பது ஆயா. ஆயா ஆயா பேபி அண்டே මොකද කියලා බලන්න. අන්න ආයා බේබිය තීගොන්නේ அவ சங்சாரே சங்கசாரே என்னமோ ஆற்றாள். பேபிட கையில புள்ள வளருது, பேபிட உடல்ல ஈச்சியது மாட்டுட பால். பேபி பெருசாவி ரோட்டுக்கு வந்தால் எப்படி இருக்கும்? அதுக்கு பிறகு பேபி அடிச்சியது தூள், என் மாவு அடிச்சது இப்ப தூள் அடிச்சது. எனவே தாய் குழந்தையை அன்போடு அணைக்க வேண்டும். அக்குழந்தை மடி மீது வைத்து இறை வசனங்கள் ஓத வேண்டும்.
வரலாறுகளில் பார்க்கிறோம், நட்பண்புள்ள பெண்களின் வரலாறுகளில் குழந்தைக்கு பாலூட்டுவதற்காக ஒழு செய்வார்களாம், பால் கொடுக்கிறதுக்கு ஒழு செய்வார்களாம், தங்களின் மார்பகங்களை கழுவி விடுவார்களாம் குழந்தைக்கு பாலூட்டுவதற்காக. இரண்டு ரக்காத்து தொழுது, யா அல்லாஹ் என் இரத்தத்தை குழந்தைக்கு பாலாக ஊட்டப் போகிறேன், அந்த குழந்தையின் உள்ளத்திலே தாயுணர்வை ஏற்படுத்துவாயாக, உன் பயத்தை ஏற்படுத்துவாயாக, தாய் தந்தையரை மதித்து நடக்கும் குழந்தையாக ஆக்குவாயாக என்று பால் கொடுத்தார்கள். அந்த தாய்மார்களின் மடியிலே வளர்ந்து பெரியவர்கள் ஆனவர்கள் தான் இப்ப எங்கள்கிட்ட உம்மம்மா மாறும் பாப்பம்மா மாறும். சில நேரத்துல கண்டோடு சேர்ந்த பண்டியோடு சேர்ந்த கண்டும் பீத்திங்கும் பாரு, அது மாதிரி நடக்குது. அந்த மாதிரி பக்குவத்தோட உள்ள உம்மம்மாவையும் இந்த காலத்து குமரி இப்படி இங்க முந்தி அவ வழிக்கு எடுத்துடுறான். உம்மம்மா இங்க வாங்கல உம்மம்மா, இத பாருங்களேன் உம்மம்மா, படத்தை இத பாருங்களேன், இந்த துண்டை மட்டும் பாருங்க உம்மம்மா, நீங்க இது உங்களுக்கு தேவையான துண்டு உம்மம்மா. ஓ கபூர்ல கேட்பாங்க முன்கரணைக்கு, அப்ப அந்த டைமுக்கு தேவையான துண்டு உம்மம்மா. இனி உம்மம்மா அண்ணா எலும்பி இவவோடு ஏலா ஏலான்னு சென்னாலும் குழம்பி கொண்டே ஈப்பான்னு சொல்லி அண்ணா உம்மம்மாவையும் கொண்டாந்து உட்கார வச்சாச்சு. பொணப்பட்டி முன்னுக்கு உம்மம்மா, பொணப்பட்டி முன்னுக்கு ஊடு ஜெயரத்த மல்சாலாவ. எனவே பண்டைய தாய்மார்கள் பண்புடன் குழந்தைக்கு பாலூட்டினார்கள், நட்பண்புள்ள பிரஜைகள் உருவானார்கள். இப்ப அந்த பண்பு இல்லை, அதனால பிள்ளைகள்ட்ட அந்த தன்மையும் இல்லை. நாங்க பாக்கிறோம் எத்தனையோ எங்கட இஸ்லாமான பிள்ளைகள் அந்த ஸ்விம்மிங் பூல்ல ஸ்விம்மிங் பூல்ல ஃபர்ஸ்ட் வந்தீங்க. இன்னும் சிலத்தியல் இந்த மிஸ் ஸ்ரீலங்கா வந்தீங்க, மிஸ் ஸ்ரீலங்கா அரை குறை உடையுடன் பல ஆடவர்களுக்கு முன்னாலே போட்டோ பிடித்து அவர்களுக்கு கலதாரி மெரடியன்ல பங்கன் வேறு. இவர்களை பார்த்து ரசிப்பதற்கு வெட்கமில்லாத பேரண்ட்ஸ் பெற்றோர்கள் வேறு. உலகத்துக்கே சாபம் வந்திருக்கிறது என்றால், இந்த பட்டினி வந்திருக்கிறது என்றால், இவ்வளவு காலம் இல்லாத இந்த மாதிரி முசீபத் வந்திருக்கிறது என்றால் நம்முடைய செயல் கெட்டது. லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹ்ரி பிமா கஸபத் ஐதின் நாஸ். லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹ்ரி பிமா கஸபத் ஐதின் நாஸ். கடலிலோ கரையிலோ குழப்பம் வருவதாக இருந்தால் அல்லாஹ் சொல்லுகிறான், அது நீங்களே தேடிக்கொண்டது.
நீங்களே தேடிக்கொண்டது, உங்களோட செயலால் ஏற்பட்ட விளைவு என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே நம் குழந்தைகளை நற்குணமுள்ள குழந்தைகளாக ஆக்குவது தாயின் கையில் இருக்கிறது. தாயின் மடி குழந்தையுடைய முதலாவது பாடசாலை என்பார்கள், முதலாவது மதரசா. அந்த மதரசாவில் தாய் கொடுக்கும் அந்த உணவு பால் இருக்கிறதே, அது வெறுமனே ரிசுக்கு மாத்திரம் அல்ல, ஆரம்ப ஞானத்துக்குரிய உணவும் அதுதான். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் அரபு நாட்டு பழக்கம், குழந்தைகள் பிறந்து விட்டால் செவிலி தாய்களுக்கு கொடுத்து பால் கொடுக்க வைப்பார்கள். வசதி உள்ளவங்க வந்து பிள்ளைகள் எடுத்துட்டு போயிட்டு பால் கொடுப்பார். இப்ப இந்த காலத்துல இருந்தால் அரபு நாட்டில் உள்ளவங்களோட பிள்ளைகள் எங்கட ஹவுஸ் மேடோட மடியில வளருது. அயிட பிள்ளைகள் இணை தோட்டத்துல பேரையிலையும் போக்குவல்லையும் வளருது. உம்மா அங்க இங்கெல்லாம் தெரியும். அந்த பிள்ளையோட உம்மா இல்லையா? இல்ல உம்மா பாரே இல்ல. ஆ என்ன செய்யறாங்க? என்ஜினியரா? இல்ல, அரபிட பிள்ளைய வளர்க்கிறாங்க. அப்ப இவங்கட புள்ள அது சும்மா வளருமா? அருமையான நண்பர்களே, எவ்வளவு மோசமான ஒரு சமுதாயம். மக்களை பற்றி, குடும்பத்தை பற்றி, அந்த குழந்தைகளின் அதபு, ஒழுக்கம், கல்வி வளர்ச்சி பற்றி யாருக்குமே சிந்தனை இல்லை, யாருக்கும் சிந்தனை இல்லை. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் குழந்தைகளை பெறுவதற்காக பட்டணத்துக்கு வருவார்கள். வசதி படைத்த குழந்தைகளை பெற்று செல்வார்கள். அப்பதான் விஷயம் கிடைக்கும் பிள்ளைகளுக்கு பால் கொடுப்பதற்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அப்படி ஒரு பொதுவான சந்தையில் வைக்கப்பட்டிருந்தது. உலகத்துக்கு வழிகாட்டியவர்கள், இன்று உலகமே புகழக்கூடியவர்கள், பிறந்த போது பிறந்த போது பால் கொடுப்பதற்கும் ஆள் இல்லாமல் பொது தரையிலே வைக்கப்பட்டிருந்தார்கள். அக்குழந்தை வருங்காலத்தில் சமுதாயத்தில் இவ்வளவு பெரிய புரட்சிகரமான மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று அந்த மண்ணுக்கு தெரியும். ஆனால் அங்கே இருந்த கண்களுக்கு அது தெரியவில்லை. வந்தவங்க எல்லாம் பார்த்தாங்க, பெரிய பெரிய பாட்டியோட பிள்ளைகளை மட்டும் எடுத்துன்னு போயிட்டாங்க. இப்பயுமே தான் பெரிய பெரிய வசதி படைத்தவன் சொன்னால் அவனுக்கு உதவி செய்ய தார்மீகர் என்னவா ஆச்சாரிய சப்போர்ட் கொடுத்தா என்ன என்ன குறைஞ்சா பைத்திரும், நாளை எங்களுக்கு ஒரு சப்போர்ட் தருவாரு. அடே அதுல மீனா புள்ள மௌத்துடா, இனி புள்ள மௌத்தா என்ன அயில போயிட்டு கையடிச்சா எங்களுக்கு தடை. அதுல என்ன இந்த பழைய தரவுல நாட்டாமி நீ அவர்கிட்ட என்ன ஈயா அவர்கிட்ட நீ அவங்க அவங்க தெரிஞ்சு கொள்ளணும். மௌத்தா முந்தி அவங்க அவங்க தெரிஞ்சு கொள்ளணும். அப்ப சுல்தான் ஆச்சியார் அவன் பற பற நாங்க போய் இந்த மையத்துள்ள சும்மா நின்றாலும் போதுமே, ஓய் சும்மா நின்றாலும் போதுமே. ஆ அன்னைக்கு ஒரு கணக்கோடு தருவானே கணக்கார். வசதி படைத்தவர்கள் வீட்டிலே மௌலுது வேண்டான். வசதியான அதே பைத்தி அதே பைத்தி முடுக்கு தெரு ஆதனான அவுட்ல லபா லபா என்ன என்ன என்னவா நாங்க போறோம் அவங்கள வீட்டுல மட்டுமா மௌலும், நாங்க என்ன ஆபத்து எடுத்து போகணுமே, சட்டி எடுத்து போகணுமே. அப்போ ஆஜாட வீட்டுல ஆஜாட வீட்டுல இருந்தா அதுகளுக்கு ஒரு சந்தோஷம், அவங்களும் அது பொண்டுகளுக்கு சந்தோஷம். அவங்களும் சொன்னாங்க நல்லா நீட்டிய ஓத சொல்லி. அடி அப்பா, பணம் என்றால் உலகத்திலே எவ்வளவு மதிப்பு பாத்தீங்களா? பணம் என்றால் எவ்வளவு மதிப்பு பாத்தீங்களா? சில பணக்காரனுங்க சமுதாயத்தின் மறுமலர்ச்சிக்காக சில பிச்சை காசுகளை கொடுத்து விட்டு அதை உலகமெங்கும் சொல்லித் திரிகிறார்கள். நாங்க கையடிக்காட்டி இந்த மதரசா முடிஞ்சு, நாங்க கையடிக்காட்டி இந்த பள்ளி கட்டி முடிஞ்சு, நாங்க இவனுக்கு ஹெல்ப் பண்ணாட்டி இவன் குமார் கொடுத்து முடிஞ்சு. பணம் என்றால் பிணமும் வாய் திறக்கும் என்று சொன்னது சரி. இந்த முஹம்மதை அல்லாஹ்வுடைய தூதரை தூக்கி செல்வதற்கு அங்கே யாரும் இருக்கவில்லை. எல்லாரும் பணம் படைத்தவர்கள் குழந்தைகளை தூக்கி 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 வைத்தார்கள். அந்த கூட்டத்திலே வந்தவர்கள் தான் ஹலீமத்து சாதியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். ஹலீமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூட்டத்தோடு தங்களின் கணவனின் துணையோடு வந்தார்கள். தாமதமாக வந்தார்கள். அதற்கு ஒரு காரணம், அவர்களுடைய ஒட்டகை, பெண் ஒட்டகை வயது தளர்ந்தது, உடலிலே பலகீனமானது, பாலும் சுரக்காதது. அது தள்ளாடி தள்ளாடி வந்ததனால் பிந்தி விட்டார்கள். இவங்க மக்காவுக்குள்ள என்ட்ராகிறார்கள். நேரத்தோட வந்தவனும் பணக்காரன் புள்ளை எடுத்துக்கொண்டு போறார்கள். எல்லாரும் சிரிச்சார்கள் ஹலிமா நாயகி பார்த்து.
இருவரும் சிந்தித்தார்கள், என்ன செய்வது? கணவன் சொன்னார், வந்த மட்டுக்கும் வெறும் கையோட போகக்கூடாது, வந்த மட்டுக்கும் வெறும் கையோட போகக்கூடாது. ஏன்? எங்கள் ஆட்கள் கதை சொல்லியே பழவிட்டார்களே, சும்மா விட மாட்டான் ஒருத்தன். ஒரு ஆள் ஹஜ்ஜிக்கு போறதுக்கு எல்லாம் ரெடியாகினார், எல்லாம் சரி, பயணம் சொல்லியாச்சு, சலாமும் கொடுத்தாச்சு, வீட்டுல விருந்தும் போட்டாச்சு. கடைசி நேரத்துல சொல்லிட்டானுல், உங்களோட டிக்கெட்ல ஒரு அப்செட் ஒன்றையும் உங்களுக்கு போவேலாது. பயணம் சொல்லி சாப்பாடும் கொடுத்து குரூப் போட்டோவும் எடுத்து யார் எல்லாத்தையும் வச்சு ஹஜ்ஜிக்கு போறது. இப்ப என்ன பண்றது? அவர் சொன்னார் தன்னுடைய நண்பரிடத்திலே, நான் இப்படியே போறேன், வைத்து துபாயில சரி பொம்பையில சரி நான் ஒன் மந்த் தீந்துட்டு வார். அல்லாஹ் நசீப் இல்ல, அடுத்த பயணத்துக்கு இன்ஷா அல்லாஹ் நசீபாக்கணும். ஏண்டால் நான் திரும்பி வந்தால் எங்கட தெருவுல உள்ளவனை என்னை இடிச்சு விட மாட்டாங்க. அப்படித்தான் பழவிக்கிறோம் நாங்க. ஒரு மனிதனை மானத்தை பறக்க விடுவதிலே நமக்கு என்ன இன்பம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பெரும் வட்டியுடைய பாவம் நியாயமின்றி உன் சகோதரனின் மானத்தை பறிப்பதற்கு நீ வாய் திறப்பதாகும் என்றார்கள். இன்னும் சொன்னார்கள், யார் உலகத்தில் தன் சகோதர முஸ்லிம் ஒருவரின் குறையை மானத்தை மறைப்பானோ, அல்லாஹ் நாளை மறுமையில் கோடிக்கணக்கான மக்கள் இருக்கும் போது அந்த மனுஷரிலே அவனுடைய பாவத்தை அல்லாஹ் மறைப்பான் என்றார்கள். எவ்வளவு அழகான குணம்! யார் சொல்லி தந்த குணம்? எவ்வளவு அழகான குணம்! அப்ப அவன் பார்க்கிறான், நாங்க இப்படியே போறதும் பார்க்க எங்கேயாலும் போய்த்து ஒரு மாசத்துக்கு இருந்துட்டாலும் வரும். ஹலிமா நாய் சொன்னாங்கோ, வந்ததுக்கு வெறும் கையோட போனா அங்க கதை செல்வானோ. சரி, இந்த புள்ளைய சரி எடுத்துன்னு போ, ஏழை புள்ளதான், அனாத புள்ளதான், இதுக்கு நம்ம தாரத்துக்கு ஆள் இல்லதான், வெறும் கையோட போவானோ. அந்த அழகிய ஆண் மகனை, அன்பு குழந்தை முஹம்மதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து தூக்கினார்கள் ஹலிமா நாயகி. குழந்தையுடன் ஒட்டகையின் மீது ஏறி அமர்ந்தார்கள். என்ன புதுமை, என்ன ஆச்சரியம்! தளர்ந்திருந்த ஒட்டகை உஷாருடன் எழுந்து நின்றது. அது மாத்திரமல்ல, சுருங்கி போயிருந்த அதன் பால்மடியும் கனமுள்ளதாக பால் சுரக்கக்கூடியதாக மாறியது மாத்திரமல்லாமல் வேகமாக கிளம்ப ஆரம்பித்தது. முன்னுக்கு வந்து பிள்ளைகளை எடுத்துன்னு போனாங்களே ஒட்டகத்துல, அதையும் பீட் பண்ணி ஊருக்கும் போய்த்துருச்சு.
அது மட்டுமல்ல, ஹலிமா நாயகத்திலே ரசூலுல்லாஹ் பால் குடிக்க விடப்பட்டார்கள். நான் இது எதுக்கு சொல்றேன்னா, சின்ன வயசுல, பிஞ்சு வயசுல ரசூலுல்லாஹ் எவ்வளவு நற்குணத்துடன் நடந்தார்கள். அந்த முஹம்மதின் வழிவந்த உம்மத்தினர்கள் என்ன செய்கிறார்கள்? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பால் குடிப்பதற்காக ஹலிமா நாயகத்திலே வந்தபோது ஹலிமா நாய்க்கு ஒரு சொந்த மகனும் இருந்தார்கள். அவருக்கும் பால் கொடுக்க வேண்டும், ரசூலுல்லாஹ்வுக்கும் பால் கொடுக்க வேண்டும். இரு மார்பகங்களில் வலது பக்கத்திலே பால் குடிப்பதற்குள்ள அமைப்பை ரசூலுல்லாஹ்வுக்காக ஒதுக்கி வைத்திருந்தார்கள் ஹலிமா நாயகி. மறுபுறத்தில் தங்களின் சொந்த மகனுக்கு இடம் வைத்திருந்தார்கள். அதிலேயும் ஒரு சோதனை. சில பேர் சொல்லுவார்கள், மரத்திலிருந்து விழுந்தவன மாடு மாடு குத்திச்சுன்னு சொல்லி. அது மாதிரி ரசூலுல்லாஹ்வுக்காக பால் கொடுப்பதற்கு அவர்கள் ஒதுக்கி வைத்திருந்த பகுதியோ பால் சுரக்காத பகுதி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பிஞ்சு வயதிலே பால் குடிப்பார்கள். அவர்களுக்கு தேவையான அளவு பால் அவர்களின் வாய்க்குள்ளே போகவில்லை என்பது ஹலிமாவுக்கு தெரியும். குழந்தை மீதிருந்த பாசத்தினால் ரசூலுல்லாஹ்வின் அந்த முபாரக்கான முகத்தை தன் அடுத்த குழந்தை பால் கொடுக்கும் பகுதியிலே வைத்து அமைப்பார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய பொன்னான வாயினால் அதிலிருந்து பால் அருந்த மாட்டார்கள். உலகமே, அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? அதனுடைய மீனிங் தெரியுமா? அடுத்தவருக்காக ஒதுக்கிய ஹக்கு நமக்கு வேண்டாம் என்றதை பிஞ்சு வயசிலேயே ரசூலுல்லாஹ் விரும்பி செய்யவில்லை, அல்லாஹ் அப்படி செய்ய வைத்தார். பின்னாலே ஒரு புரட்சிகரமான மாற்றத்தை ஏற்படுத்தும் ஒரு நபி என்பது அல்லாஹ்வுக்கு தெரியும். சின்ன வயசிலே இருந்து இணை ஷிர்க் என்பதை நினைக்காமல், அடுத்தவருக்கு அநீதி என்பதை கூட நினைக்காமல் பரிசுத்த உள்ளத்தோடு ரசூலுல்லாஹ்வை வளர்த்தார்.